தொடர் வெற்றிகளால் சினிமாவில் முக்கியமான கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடிப்பவராகவும் comedy நாயகனாகவும் பல திரைப்படங்களில் சாதித்து காட்டியவர். இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைத்தாலே இனிக்கும், எண்பதாம் ஆண்டு வறுமையின் நிறம் சிவப்பு, எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சுமை, குடும்பம் ஒரு கதம்பம், பட்டம் பறக்கட்டும் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மருமகளே வாழ்க, manal kayiru, சிம்லா ஸ்பெஷல், பயணங்கள் முடிவதில்லை, ஸ்பரிசம், கோபுரங்கள் சாய்வதில்லை, அதிசய பிறவிகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உருவங்கள் மாறலாம், வரதட்சணை கல்யாணம், சீரும் சிங்கங்கள், சுப முகூர்த்தம், பிரம்மச்சாரிகள், ஒரு புல்லாங்குழல் ஊதுகிறது, தூங்காத கண்ணென்று ஒன்று ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஊருக்கு உபதேசம், ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, வேங்கையின் மைந்தன், மாமன் மச்சான், திருட்டு ராஜாக்கள், நயம் இல்லாத நயம், தினமும் தீபாவளி, பேய் வீடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாம், poove poo choodava, பணம் பத்தும் செய்யும், சிதம்பர ரகசியம், திரு பரத் போன்ற திரைப்படத்தில் நடித்தார். எண்பத்தி ஆறாம் ஆண்டு லட்சுமி வந்தாச்சு, சோறு, சினிமா சினிமா, ஜிகு ஜிகு ரயில், மாருதி, கோடை மலை, பிறந்தேன் வளர்ந்தேன், அடுத்த வீடு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமதி ஒரு வெகுமதி, எங்க வீட்டு ராமாயணம் ஆகிய திரைப்படங்களிலும், எண்பத்தி எட்டாம் ஆண்டு கதாநாயகன், சகாதேவன் மகாதேவன், வீடு மனைவி மக்கள், தங்கமணி ரங்கமணி, தங்கமான புருஷன், மணந்தால் மகாதேவன், தாயா தாரமா போன்ற திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அவருக்கு ஆவதெல்லாம் பெண்ணாலே, வேடிக்கை என் வாடிக்கை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வீட்டில் எலி வெளியில் புலி, பொண்டாட்டி பொண்டாட்டி தான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். மூன்று வருட இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பொண்டாட்டியே தெய்வம் திரைப்படத்தில் நடித்தார்.
நான்கு வருட இடைவெளிக்கு பிறகு ஜீன்ஸ் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கல்யாண கலாட்டா, குரு பார்வை ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா படத்திலும் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு கந்தா கடம்பா கதிர்வேலா படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா படத்திலும், சிகாமணி ரமாமணி படத்திலும் ரிஷி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காமராசு திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காதல் டாட் காம் படத்திலும் அரசாட்சி திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜித்தன் படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வல்லவன் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வேகம் படத்திலும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்க ராசி நல்ல ராசி திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நினைவில் நின்றவள், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மணல் கயிறு டூ, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிராபிக் ராமசாமி போன்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தார்.